சுகமே சொல்க. வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொள்ளு, அதாவது வந்து இந்த கொள்ளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொள்ளில் வந்து நிறைய ஏராளமான பயன்கள் இருக்குது. இதில் என்ன அப்படின்னா நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து கால்சியம் இருக்குது. அதாவது இது வந்து உடம்புக்கு தேவையான எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு உணவாக இருக்குது இந்த கொள்ளு. ஹலோ, இதை வந்து குதிரைக்கு ஏன் கொடுப்பாங்க அப்படின்னா, குதிரை வந்து ஃபிட்டாக இருந்தால் தான் ரொம்ப தூரம் ஓட முடியும். நம்மளே பாருங்கள், ரொம்ப குண்டாக இருந்தால் ரொம்ப வேகமாக ஓட முடியாது. ஒல்லியாக இருக்கிறவங்க கொஞ்சம் வேகமாக ஓடிடுவோம், கொஞ்சம் ஈஸியாக ஓடிடுவோம். அந்த மாதிரி குதிரை வந்து வேகமாக ஓடணும் அப்படின்றதுக்காக தான் அந்த கொள்ளு கொடுப்பாங்க. இதில் வந்து நிறைய ஃபைபர் இருக்குது, கார்போஹைட்ரேட்டும் இருக்குது. இதில் வந்து விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் இ இருக்குது, அப்புறம் கே இருக்குது. விட்டமின் ஏ வந்து கண் பார்வையை வந்து கூட்டக்கூடியதாக இருக்கும். விட்டமின் இ வந்து நல்ல ஸ்கின்னுடைய பிரைட்னஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடியோட வளர்ச்சிக்கும் வந்து இந்த கொள்ளு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக பாருங்கள், ஒரு பழமொழி இருக்குது, இளைச்சவனுக்கு எள்ளை கொடு, கொளுத்தவனுக்கு கொள்ளை கொடுன்னு ஒரு பழமொழி இருக்குது. இந்த கொள்ளை சாப்பிட்றதுனாலையும் வந்து நம்மளுடைய வெயிட் லாஸ் ஆகும். சில பேர் வந்து வெயிட் வந்து கரெக்டாக இருப்பாங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா குண்டாக இருப்பாங்க. ஸோ அவங்க என்னன்னா உடம்புல வந்து தேவையில்லாத வந்து கெட்ட நீர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கெட்ட நீர் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து உடம்போடைய வெயிட் வந்து கம்மியாக இருக்கும், ஆனால் வந்து குண்டாகிற மாதிரி பார்க்க இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி கொள்ளு சூப் சாப்பிடலாம். இந்த மாதிரி கொள்ளு சூப் எடுக்கிறதுனால என்ன ஆகும்னா நம்மளுடைய காய்ச்சல், அப்புறம் வந்து தலைவலி, குளிர்காலத்தில் வந்து இந்த மாதிரி கொள்ளு சூப் எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். மெயினாக இதில் ஒரு பிரச்சனை என்ன இருக்குது அப்படின்னா உடல் சூடு. உடல் சூடு இருக்கிறவங்க வந்து இதை எடுத்துக்கிறது அவாய்ட் பண்ண ரொம்ப நல்லது. அப்படி ஒரு நாள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நிறைய தண்ணி குடிக்கணும். கொள்ளு சூப் ஜென்ரலாக எடுத்துட்டாவே, கொள்ளு எடுத்துக்கிட்டாவே நம்முடைய பாடியோட உஷ்ணத்தை வந்து அதிகப்படுத்தும், பாடியோட ஹீட்டை வந்து அதிகப்படுத்தும். அதனால நம்ம வந்து தண்ணி நிறைய குடிச்சு நம்மளை நம்ம வந்து உஷ்ணத்தை வந்து டீஹைட்ரேஷன் ஆகாமல் நம்ம பார்த்துக்கணும். அதனால தான் இதில் ஒரே ஒரு பிரச்சனை இது ஒன்று தான். மற்றபடி வந்து இந்த குதிரைக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த கொள்ளு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்ல உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட நீர்லாம் வெளியேறி நல்லா ஃபிட்டாக நம்மள குதிரை மாதிரி நல்லா வேகமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. ஸோ இளைச்சவனுக்கு எள்ளை கொடு, கொளுத்தவனுக்கு கொள்ளை கொடுன்னு ஒரு பழமொழி இருக்குது. கொள்ளு சூப்பு சாப்பிட்னாலே சில பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நீங்கள் தான் பார்த்து அவாய்ட் பண்ணிக்கணும். மெயினாக வந்து கொள்ளு சூப் சாப்பிட்டா நிறைய தண்ணி குடிக்கணும். உடல் உஷ்ணத்தை வந்து அதிகப்படுத்தும் இது. ஏன்னா உடலில் இருக்கக்கூடிய நீரை வந்து வெளியேற்றுறதுக்காக இது அந்த வேலையை செய்யும். நான் கொள்ளு சூப் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், பாருங்கள். இந்த மாதிரி கொள்ளு சூப் சாப்பிட்றனால நமக்கு வந்து காய்ச்சல் சம்பந்தமான பிரச்சனையும் தீரும், சளி தொந்தரவு தீரும். ஆஸ்துமாக்கிறவங்க வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய சுவாசத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து தீர்வதற்கு இந்த கொள்ளு வந்து நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எதையுமே நம்ம அதிகமாக சாப்பிடக்கூடாது, லிமிட்டடாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ்றதா புத்திசாலித்தனம். நன்றி, வணக்கம்.